ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ 3/4 கிலோ சிக்கன் பிரியாணி ஈஸியாக சீக்கிரம் செய்யறது எப்படிங்கிறது காமிக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை இப்படி உளிச்சு எடுத்து வச்சுருக்கேன் மிக்சியில். 2 தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளி 2. இது என்ன பண்ணணும்னா பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். சின்ன ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து 3/4 கிலோ அரிசிக்கு வந்து ஆயில் போடுறேன். 100 கிராமை விட கொஞ்சம் அதிகம், 150 கிராம் போட்டிருக்கேன். சரி, இப்போ 2 பிரிஞ்சி இலை, ஒரு 2 கிராம்பு, இந்த அளவுக்கு ஒரு பட்டை பீஸு, 2 பட்டை பீஸ், 2 ஏலக்காய் போட்டு வணக்கிட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். கொஞ்சமானா இது ஒரு 2 சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயம். இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கி வந்தோடனே இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் தக்காளியும் பல்ஸ் மோடில் போட்டு வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுடலாம். அதில் வணங்கி வரட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணங்கணும். இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து 3/4 கிலோங்கும் போது எவ்வளோ போடலாம் பாருங்க. 1 2 3 4 டேபிள் ஸ்பூனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இது நல்லா வணங்கி வரட்டும். இது கூடவே வந்து அப்புறம் இது கூட வந்து 2 சின்ன ஸ்பூனில் மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுட்ரு போடுறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்ச பவுட்ரு இது. இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு. இது கூட புதினாவும் போட்டுக்கலாம், மல்லி. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்தோடனே 4 சின்ன சின்ன பச்சை மிளகாங்கிறனால 4 எடுத்திருக்கேன். பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் 3 மட்டும் போட்டால் போதும். ஏன்னா முதலே போட்டுட்டா பச்சை மிளகா உடஞ்சி ரொம்ப காரமாயிரும். அதுக்காக 3/4 கிலோ அரிசிக்கு சிக்கன் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ போடலாம். இந்த அளவுக்கு 1/2 கிலோ சிக்கனு. இது வந்து 1 கிலோ அரிசிங்கும் போது ஒரு கைப்பிடி உப்பு போடணும். நான் இப்போ 1 கிலோ அரிசி இல்லை, 1/2 கிலோவுக்கு மேலே 3/4 கிலோ அளவுக்கு தான் போடுறேன். அதனால் பார்த்து போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடிக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன். உப்பு பார்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தேவைன்னா போட்டுக்கலாம். இந்த சிக்கன் எல்லாம் நல்லா உப்பு காரமெல்லாம் பிடிச்சி வரட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். இந்த சைஸ் டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து நீங்கள் இந்த சைஸில் ஒரு டம்ளர் அரிசி, பிரியாணி அரிசி வச்சிங்கன்னா இதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதுதான் அளவு. பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. நான் இப்போ போடுறது வந்து சீரக சம்பா அரிசி தான்.
நல்லா கொதி வந்தோடனே இப்போ இப்படி ஒரு கலர் கலரி விட்டுட்டு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இல்லை இப்போ ஒரு லெமன் போட்டுக்கலாம். தயிர் ஊற்ற தேவையில்லை ஒரு லெமன் போட்டால், அதனால் நான் ஒரு லெமன் போட்டுடுறேன். தயிர் வந்து ஊற்றலை. தயிர் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூனு, முக்கால் லெமன் மட்டும் போட்டால் போதும். இப்போ கீழே ஒரு பாத்திரம் தம்முக்கு வைக்கிற மாதிரி வச்சுட்டு இது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு சிம்மில் வச்சிட்றேன். பாருங்க, கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் தம் ஆகணும் நல்லா. நல்லா கீழேருந்து இப்போ அடியிலேருந்து இந்த மாதிரி கலக்கி விடணும். கட் அண்ட் ஃபோல்டு மேலே ஒரு வெயிட் வச்சு விட்டுறலாம். கரண்டி பாருங்க, நல்லா சூப்பராக தம் ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி. சாப்பிட்லாம் வாங்க. இந்த ரெசிபி, இந்த பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.